ராணிப்பேட்டை புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் திருநீற்று புதன் நிகழ்வை முன்னிட்டு திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு ஜெப வழிபாடு செய்தனர். உலகம் முழுவதும் திரளான கிறிஸ்தவர்கள் திருநீற்று புதனை அனுசரித்து வருகின்றனர். அந்த வகையில் ராணிப்பேட்டை புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் லியோ மரிய ஜோசப் தலைமை தாங்கி கிறிஸ்தவர்கள் நெற்றியில் திருநீற்றை பூசி மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், திரும்பவும் மண்ணிற்கே செல்வாய் என ஆசீர்வதித்தார். நிகழ்ச்சியில் நாற்பது நாள் நீடிக்கின்ற தவக்காலத்தின் முதல் நாள் இதுவே. திருநீற்று புதனிலிருந்து நாற்பத்தாறாம் நாளாக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதல் விழா கொண்டாடப்படும். நிகழ்ச்சியில் ஜெப மாலைகளை அணிவித்து கிறிஸ்தவர்கள் சிறப்பு ஜெபத்தை மேற்கொண்டனர்.